தார் காரை எழுநூறு ரூபாய்க்கு கேட்ட சிறுவன் பதிலளித்த ஆனந்த் மஹிந்திரா.
हम सब तो थार को तो महिंद्रा थार बोलते हैं। X U V seven hundred, आपके पास सेवन हंड्रेड मनी है ना?
உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த சிக்கு யாதவ் எனும் சிறுவன் தான் வைத்திருந்த எழுநூறு ரூபாயை தன் தந்தையிடம் கொடுத்து, எப்படியாவது இந்த எழுநூறு ரூபாய்க்கு மஹிந்திரா நிறுவனத்தின் தார் காரை வாங்கி கொடுங்கள் என்று கெஞ்சி கேட்கிறார். சிறுவனின் தந்தை எழுநூறு ரூபாய்க்கெல்லாம் தார் கார் வாங்க முடியாது என்பதை அந்த குழந்தையிடம் விவரித்து கூறுகிறார். மேலும் தன் குழந்தை பேசிய அந்த வார்த்தைகளை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அந்த வீடியோ அங்கும் இங்கும் சுற்றி எப்படியோ ஆனந்த் மஹிந்திராவின் பார்வைக்கு சென்று விட்டது. அந்த வீடியோவை பார்த்துவிட்டு தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருந்த ஆனந்த் மஹிந்திரா, என் நண்பர் மூலம் இந்த வீடியோவை பார்த்தேன். இதை பார்த்துவிட்டு அந்த சிறுவனின் இன்ஸ்டா ஐடிக்கும் சென்று அவனது மற்ற பதிவுகளையும் பார்த்து நான் அவனை நேசிக்கும் ஒருவனாக மாறிவிட்டேன். ஆனால் இங்கு ஒன்றே ஒன்றுதான் பிரச்சினை. எழுநூறு ரூபாய்க்கு தார் காரை விற்பனை செய்ய தொடங்கினால் மஹிந்திரா நிறுவனம் நிச்சயம் திவாலாகிவிடும் என்று பதிவு செய்திருந்தார். சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வரும் இந்த பதிவை பார்த்துவிட்டு பலரும் அந்த சிறுவனிடம் உள்ள எழுநூறு ரூபாயை பெற்றுக்கொண்டு தார் காரை பரிசாக வழங்க வேண்டும் என்று கமெண்ட் செய்துள்ளனர். கிறிஸ்துமஸ் தாத்தாவின் பரிசாக நீங்கள் அச்சிறுவனுக்கு தார் காரை வழங்க வேண்டும் என்று ஒருவர் பதிவு செய்திருந்தார். மற்றொருவர் அந்த சிறுவனிடம் எழுநூறு ரூபாயை முன்பணமாக பெற்றுக்கொண்டு அச்சிறுவனின் தார் கார் வாங்கும் கனவை நனவாக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். சமீப காலமாக சமூக வலைதளங்களை பயன்படுத்தி தங்களது பிராண்டுகளை பிரபலப்படுத்தும் முயற்சியில் பெரும் முதலாளிகள் இறங்கியுள்ளனர். இதில் சிலர் நேரடியாகவே சமூக வலைதளங்களில் இறங்கி களமாடி வருகின்றனர். உலகின் முதல் பணக்காரரான எலான் மஸ்க் தான் இந்த விளம்பர பாணியை தொடங்கி வைத்தவர். ட்விட்டர் தளத்தில் ஆக்டிவாக இருக்கும் எலான் மஸ்க் அவ்வப்போது தனது பிராண்டுகளை ப்ரமோட் செய்யவும் மறந்ததில்லை. தனது ஆக்டிவான ட்விட்டர் கணக்கிற்கு எந்த இடையூறும் வந்துவிடக் கூடாது என்று ட்விட்டர் நிறுவனத்தையே விலைக்கு வாங்கிவிட்டார். இதே போலத்தான் இந்தியாவில் ஆனந்த் மஹிந்திராவும் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக செயல்பட்டு தங்கள் நிறுவனங்களின் பிராண்டுகளை பிரபலப்படுத்தும் வகையில் ஏதேனும் நிகழ்வு நடந்தால் அதை கச்சிதமாகவும் பயன்படுத்தி வருகிறார்.